இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் 2500 watts energy regulator 15 amp switch socket ஒரு இண்டிகேட்டர் வச்சு ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான ஐலம் சீட்டில் Switch பாக்ஸ் கடையில் கட்டிங் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக இந்த மாதிரி ஃபார்மில் தான் பாக்ஸ் ரெடி பண்ணோம். மார்க்கெட்டில் கிடைக்கிற பாக்ஸ் ரெடி ஆகாதுங்க. இதோடைய லைன் எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், மேலே ஒரு லேபிள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா லைன் RLGன்னு போட்டிருக்கு. இது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சுவிட்சில் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் லீடை நீங்கள் அவுட்புட்டாக எடுத்துக்கணுங்க. எடுத்துகிட்டு அந்த ரெகுலேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா லைனுங்கிற இடத்துல கனெக்ட் பண்ணிவிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சுடைய கீழ் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்புட் லைன், அதாவது 240 வோல்ட் கொடுக்கணுங்க. கொடுத்துட்டு ஒரு நியூட்ரல் வயர் பிட்டு எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகேட்டர் லைன் கனெக்ட் பண்ணிவிட்டு RLங்கிற இடத்துல அதை கனெக்ட் பண்ணிவிட்டு அதோடைய அடுத்த முனையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியூட்ரல் வயர் ரெண்டையும் மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு முனையை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. RLங்கிற லைன் கொண்டு போய் சாக்கெட்டில் நியூட்ரலில் கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த சாக்கெட்டில் இருக்கிற ஸ்க்ரூ, சுவிட்சில் இருக்கிற ஸ்க்ரூலாம் டைட் வச்சுட்டு கொஞ்சம் ஃபெவிக்விக் விட்டுருங்க. உங்களுக்கு வந்து லூஸ் கனெக்ஷன் சுவிட்ச் ஆடாமல் இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிட்டு வயர் எடுத்து இண்டிகேட்டருடைய அடுத்த வயரும் அந்த பிட்டு வயரும் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்கிற இடத்துல கனெக்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டுங்க. இது அப்படியே ஃபுல்லாக டேப் அடிச்சு விட்டு அந்த ஜி அப்படின்னு லைன் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த லைனை கொண்டு வந்து சாக்கெட்டில் நீங்கள் லைனில் வந்து கனெக்ட் பண்ணிடணுங்க. கனெக்ட் பண்ணிட்டா இதோடைய லைன் டயக்ராம் கம்ப்ளீட் ஆகுதுங்க. நீங்கள் இந்த மாதிரி சுவிட்ச்லேயும் கொடுக்கலாம், அல்லது கான்டாக்ட் கொடுத்து இன்னும் ஹெவியான லோடு கூட கொடுக்கலாம். இது Heater வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ஆகிறதுக்கு யூஸ் ஆகுங்க. உங்களுக்கு தெர்மா கண்ட்ரோல் இல்லாத இடத்துல இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஹீட் ஏறாமல் உங்களுக்கு கட் ஆஃப், அதாவது அயன் பாக்ஸில் இருக்கிற மாதிரி. இப்போ ஆன் பண்ணதும் நம்ம பாயிண்ட் வச்சோம்னா நம்ம எவ்வளோ பாயிண்ட் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட் வந்து பார்த்திங்கன்னா எரியும், அதாவது லைன் வரும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 பாயிண்டில் வச்சிங்கன்னா 10 செகண்ட் ஆன் ஆகும், ஒரு 30 செகண்ட் கட் ஆகுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 100 பாயிண்ட் வரைக்கும் இருக்குங்க. 100 பாயிண்டில் வச்சா கண்டினியூட்டிவாக ஆனில் இருக்குங்க. இந்த வீடியோ லைன் டயக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.